Right. So இந்த கொஸ்டினை பாருங்க. ஒரு வட்ட மேசை வட்ட மேடை அதன் மையத்தினூடு செல்லும் நிலைக்குத்து அச்சு பற்றி சுயாதீனமாக சுழலக்கூடியது. என்னவா? ஒரு circular platform is free to rotate in horizontal plane about vertical axis passing through its center. சரி, இப்ப இம்மேடையின் விளிம்பொன்றில் ஓர் ஆமை உள்ளது. இப்போது மேடை ஒமேகா கோண வேகத்துடன் சுழல செய்யப்படுகிறது. ஆமை மேடை சார்பாக மாறா கோண வேகத்துடன் அவ்வட்ட மேடையின் நாண் ஒன்றின் வழியே செல்கின்றது. மேடையின் கோண வேகம் நேரத்துடன் மாறுபடும் விதம். இப்ப என்னவா? Now the platform is given to an angular velocity omega. So when the tortoise moves along the chord of the platform with constant velocity with respect to the platform. So platform relative என்ன செய்றார்? ஒரு நாண் வழியே நடக்கிறார். இப்ப எப்படி இருக்குது? ஸோ இது ஒரு எட்ஜில் இருக்கிறார் ஒரு ஆமை ஒன்று, ஒரு டோர்டாய்ஸ் ஒன்று இப்படி இருக்குது. இது இப்படி நடந்து போகுது. சரி, இப்ப எங்களை கேட்டது என்ன? கோண வேகம் நேரத்துடன் மாறுபடும் வரை. ஸோ இது ரொட்டேட் பண்ணுது. இவர் ரொட்டேட் பண்ணினோன்னு தான் இந்த ஆமை இப்படி நடக்க வலிக்குது. இப்ப ஸோ இங்க என்ன நடக்குதுன்னா, ஸோ ரிலேட்டிவ் டு பிளாட்ஃபார்ம் அண்டேக்குள்ள பிளாட்ஃபார்ம் சார்பான்னு சொல்லிங்க, இந்த மேடை சார்பாண்டேங்க, இது நின்று இப்படி போற சுத்தேக்குள்ள இது வேற ஒரு பாதையில போகும். பட் ஸோ இந்த மேடை இந்த இந்த லைன்ல போற என்ன நடக்கும்னு சொன்னா, இங்க பாருங்க இந்த தூரம். ஸோ இது இங்க வரைக்கும் தூரம் குறையுது. ஸோ தூரம் குறைஞ்சு குறைஞ்சு இதுல வரைக்கும் மினிமம். ஸோ பெர்பெண்டிகுலர் வரைக்கும் என்ன நடக்குது? மினிமம். அப்புறம் இங்கால போய்க்கு என்ன நடக்குது? தூரம் கூடிக்கொண்டு போகுது. ஸோ இங்க போய்க்க பழைய வழிக்கு வந்துடும். ஸோ இதால என்ன நடக்கும்? மொமெண்ட் ஆஃப் இனேஷியா வந்து மாறுது, சடத்துவ திருப்பம் மாறுது. இப்போ உங்களுக்கு தெரியும் I one omega one is equal to I two omega. I one omega one is equal to I two omega two. அப்ப இவர் இப்படி நடக்க நடக்க ஸோ மொமெண்ட் ஆஃப் இனேஷியா வந்து குறையுது. ஸோ என்ன ஐ ஒமேகா வந்து மாறுது தானே, கான்ஸ்டன்ட். ஐ இன்டு ஒமேகா வந்து கான்ஸ்டன்ட். அப்ப இப்ப மொமெண்ட் ஆஃப் இனேஷியா குறைஞ்சா ஆங்குலர் வெலோசிட்டி கூடும், சடத்துவ திருப்பம் குறைஞ்சா கோண வேகம் கூடும்.
இல்லையா? ரைட். இங்க இருந்து இங்க போகும் வரைக்கும் கூடுது. பிறகு திருப்பி என்ன செய்யுது? இங்க போக போக டிஸ்டன்ஸ் கூடுதல்ல. ஸோ டிஸ்டன்ஸ் கூடினா மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா கூடும். இப்ப இப்ப மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா கூடினா இது குறையும். அப்ப இது இடத்துல வரைக்கும் பழைய ஒரிஜினல் வேல்யூக்கு வருவேன். இப்ப கூடி குறையணும். இப்ப கூடி குறையணும் என்றா எங்கள்ட்ட ஆப்ஷன் வந்து ரெண்டே ரெண்டு தான். ஒன்றில் செகண்ட் ஆப்ஷன் அல்லது ஃபோர்த் ஆப்ஷன், ரெண்டாவது அல்லது நாலாவது தானே. இப்ப இங்க தூரம் குறையக்க அது இந்த வர்க்கத்தால சரத்துறேன் I is equal to M R square. So இந்த வர்க்கத்தால குறையுது. ஒரு நாள் சீரா இருக்காது, யூனிஃபார்மா இருக்காது. இப்ப வர்க்கத்தால மாறிக்க யூனிஃபார்மா வர மாட்டார். அப்ப எப்படி வரும்? சோ கட்டாயம் வளைகோடு வரணும். இப்ப நேர்கோடு வராது, ஃபோர்த் ஆன்சர் வராது. அப்ப இது answer second answer. Okay, so அப்ப ரெண்டாவது விட. ஸோ கூடி குறையணும். இப்ப ரெண்டு தான் இருக்குது, அப்ப ரெண்டாவது விட. ஓகே தானே? ரைட். ஸோ இது ஆல்ரெடி ஒரு பாஸ் பேப்பர்ல வந்துக்குது. ஸோ இருந்தாலும் அந்த இந்த வர்க்கத்தால மாறுறன்றது நேர்கோடு வராது. இந்த பாயிண்ட் உங்களை ஞாபகத்துல இருக்கணும், வேற வேற கேள்விகள் செய்யற நேரம். ஓகே, அப்ப செகண்ட் ஆன்சர்.